சரி பவி, ஒழுங்காக இருக்கணும். தனியாக எங்கேயும் போனேன்னு பேச்சு வரக்கூடாது, புரியுதா? எங்கேயும் போகிறதா இருந்தால் அம்மாட்ட சொல்லிடு, இல்லைன்னா அக்காவை கூப்பிட்டு போ, புரியுதா? அப்புறம் உங்கள் வீட்டுக்கே போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லாமல் போயிடாத தனியாக. அப்புறம் எது வேணுனாலும் அம்மாட்ட கேட்டு வாங்கிக்கா.
சரிடா.
சரி சாமியாக பார்த்துக்கன்னா அவளுக்கு எது தேவைன்னா பண்ணி கொடு, பக்கத்தில் இரு. இவங்களும் காலேஜ் போகும்போது ஏதாச்சும் ரெடி பண்ணி கொடு. அப்புறம் நான் படிக்கட்டும், அவள் இங்கே ஒழுங்காகவே படிக்கலல்ல, அப்புறம் அவளே வேலை செய்ய சொல்லிகிட்டு இருக்காத. நீ அம்மா கூட அக்கா கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு.
சரிடா, நான் பார்த்துக்கிறேன். வீட்டை போய் என்ன பண்ண போறேன்?
சரி சொல்கிறேன், சரியா? சரிடா கிளம்புவோமா? சரிடா கிளம்புவோம். டேய் ஆட்டத்தை குறைச்சி இரு சொல்லியாச்சு. அதுக்கு தான் ஏற்கனவே ஆப்பு வச்சாச்சா, பிறகு என்ன ஒழுங்காக இருந்துக்கிறேன்டா. போயிட்டு வாங்க. டேய் சமயம் கேட்டேன்னு சொல்லு. சரிடா.
மாமா அண்ணன் வராங்களா? உங்கள்கிட்ட தானே கேட்கேன். பேச மாட்டீங்களா? ஊருக்கு போனாலும் பேச மாட்டீங்களா? மாமா என்கிட்ட பேசாமல் இருக்க முடியாதுன்னு சொன்னீங்க, இப்போ இத்தனை நாள் பேசாமல் இருக்கீங்க.
என் கூட தானே இருக்கீங்க, அதான் பார்த்துக்கிறேன். அப்புறம் என்ன
இப்போ இனிமேல் பேச மாட்டீங்களா?
இருந்துக்க பழகிக்கிறேன். ஏன் எங்கள் அம்மாட்ட எத்தனை நாள் பேசாமல் இருக்கலையா நீங்கள்? ஒரு நாள் ஒரு நாளாச்சும் பேசாமல் இருந்தது உண்டா? இல்லை பார்க்காம இருந்தது உண்டா? அப்படியே பார்க்கலனாலும் வீட்டிலேருந்து இங்கே வீட்டுக்கு ஃபோன் வரும், பேசியிருக்கீங்களா? இத்தனை நாள் எப்படி இருந்தீங்க?
அதுக்கு தானா நான் அத்தட்ட பேசுகிறேன்.
இல்லை இல்லை, நான் எங்கள் அம்மாட்ட பேசணுங்கிறதுக்காக நான் பேசாமல் இருக்கல. இது நான் இப்படி நடந்துக்கிறேன்னா ரொம்ப அட்வான்டேஜ் ஆகுது எல்லாத்துக்கும். இது என் மரியாதையை நானே கெடுத்துக்கிற மரியாதை. அதுக்கு தான் என் மரியாதையை நான் காப்பாற்றிக்கணும்ல. எனக்கு என் தம்பி தங்கச்சி வாழ்க்கை முக்கியம்ல. இப்போ நான் என் மரியாதையை ஒழுங்காக வச்சுக்கிட்டா தான் அவங்க ஒழுங்காக நடந்துக்குவாங்க. மற்ற ஆட்கிட்ட கேட்க முடியாதுல்ல. நம்ம மரியாதை நம்ம தான் காப்பாற்றிக்கணும். நீங்கள் வச்சுருந்த மரியாதைனால தான் எல்லோரும் என் மேலே மரியாதை வச்சாங்க. இப்போ என்னடான்னா நீங்களே அதை உடச்சிட்டீங்க. பிறகு இருந்த மரியாதை நான் காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். நம்மளுக்குள்ளே நடந்துக்கிறது வேற, மரியாதைங்கிறது வேறன்னு சொல்லி புரிய வச்சா அது உங்களுக்கு கோவம் வருது. அப்புறம் நம்ம என்ன பண்ண, ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. இத்தனை நாளில் ஒரு நாள் கூட என்னால் பேசாமல் இருக்க முடியலை. பேசணும்னு தான் தோணுச்சு, என்ன நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். இருக்க முடியாது தான், பேசாமல் என்னால் இருக்க முடியாது. இருந்தாலும் கூடவே இருந்ததுனால நான் தான் கண்ட்ரோல் பண்ணி இருந்துக்கிட்டேன். எனக்கு என் கூட இருக்கிறதே பெரிய சந்தோஷம் தானே.
சரி விடுங்க, பேசணும்னு தோணுச்சுன்னா பேசுங்க. அண்ணன் வராங்களா?
பின்ன அவன் பொண்டாட்டி அவன் பார்க்க வர மாட்டானா?
எதுக்கு வராங்கன்னு கேட்கல, வர்றாங்களான்னு கேட்கேன்.
என்னை பார்த்து ரெண்டு மாதம் ஆகிட்டலாம், அவனுக்கும் பார்க்கணும்னு தோணும்ல, அதான் வேற பார்க்கறதுக்கு.
சரி நான் ஒன்று கேட்கட்டா?
பேச மாட்டேங்கிறதுக்காக செய்ய மாட்டேன்லாம் அர்த்தம் இல்லை, புரியுதா? அதனால் தயங்காண்டாம், கேளுங்க.
எங்கள் வீட்டு போட்டா? எங்கள் வீட்டில் கொண்டு விடுதீங்களா?
புரியுதா புரியலையா நான் எதுக்கு பேசாமல் இருக்கேன்னு?
புரியலையே, சொல்லுங்கள்.
கல்யாணம் முடித்து நான் வேலை பார்க்குற இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நான் ஊருக்கு கூப்பிட்டு போகிறேன்.
நான் உங்கள் வீட்டில் கொண்டு உங்களை விட்டேன்னு வச்சுக்கோங்க, விட்டுட்டு நான் எங்கள் வீட்டில் போய் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஊரில் எல்லோரும் என்ன நல்லா மரியாதையாக பேசுவாங்க. அதான் என் மரியாதை பற்றி உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அப்புறம் என்ன? சரி கொண்டு விடுதேன். வீட்டுக்கு போயிட்டு இங்கே வருவீங்களா நம்ம வீட்டுக்கு, இல்லை எப்படி?
சரி, நான் எங்கள் வீட்டுக்கு போகல, இங்கே வரேன். உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் நாளைக்கு கொண்டு விடுதீங்களா?
எங்கள் வீட்டுக்கு வரீங்களா?
ம், வரேன்.
எங்கள் வீட்டுக்கு வரீங்களான்னு தான் கேட்டேன்.
பேசாத வரைக்கும் உங்கள் வீடு தான்.
பேசணும்.
அது நம்ம வீடு.
சரி சரி சரி, நான் நேராக உங்கள் வீட்டில் கொண்டு விட்டு வரேன்.
முடியாது, நான் உங்கள் கூட தான் வருவேன்.
நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
பரவாயில்ல, நான் உங்கள் வீட்டுக்கு வருவேன்.
எங்கள் வீட்டுக்கெலாம் யாரும் வராண்டாம்.
சரி, நம்ம வீட்டுக்கு வரேன்.
ம் சரி. இதுக்கு இவ்வளோ தூரம் பேச வைக்கணும்னு அவசியமே இல்லையே.
இப்படி சொன்னாலாட்டும் பேசுவேன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தேன்.
நீங்கள் ஒழுங்காக பழைய நந்தினியே நடந்துக்கிட்டால் நான் பேசுவேன்.
பழைய நந்தினி தான் வேணுமா? ஒய்ஃபாக வேண்டாமா?
ஒய்ஃபாக நடந்துக்கிட்டால் என்னை பற்றி எங்கே கேர் பண்ணிக்கிறீங்க? என் இமேஜை பற்றி என்ன கவலை?
அதான் அப்படி நடந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல.
எல்லா விஷயத்துலையும் இப்படி தான் நடக்குது. நான் செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன் பண்ண மாட்டேன், மறுபடியும் அதே தானே பண்ணிகிட்ருக்கிய. உங்களுக்கு எப்படி புரிய வைக்கணுமோ அப்படி புரிய வச்சா தான் புரியுது. நான் என்ன செய்ய சொன்னால் அப்படியே காற்றுல விட்டுருதீங்க.
சரி, நம்ம வீட்டுக்கு போனாலாட்டும் பேசுவீங்களா?
நான் தான் சொல்லிட்டேனே, பிறகு என்ன?
நான் அப்போ நான் காலேஜ் போக மாட்டேன், எக்ஸாம் எழுத மாட்டேன்.
ம் சரி, காலேஜ் போக வேண்டாம். நாளைக்கு பிரின்ஸிபல்கிட்ட பார்த்துட்டு சொல்லிட்டு வந்துடுறேன். என்ன?
நான் இவ்வளோ இவ்வளோ டெய்லி பேசிகிட்டு இருக்கேன், பேசுங்கன்னு சொல்லிகிட்ருக்கேன், பேச மாட்டேங்கிங்களா? நம்ம நீங்களே என்கிட்ட வந்து பேசினா நான் பேச மாட்டேன்.
ஏதோ நீங்களாக வந்து என்கிட்ட பேச போய் தான் நான் கொஞ்சம் சந்தோஷத்தில் இருந்தேன். சரி சந்தோஷம். எனக்கு வேறு வழி இல்லை, அதனால் நான் புரிய வைக்கேன். சரி ஓகே, சரி கிளம்போமா, நேரம் ஆகிட்டு. யாருக்கிட்டையும் காட்டிக்க வேண்டாம், பேசாமல் இருக்கணும். வேறு உங்கள் அண்ணன் ரெண்டு தெரிஞ்ச அவ்வளோதான், ரொம்ப கஷ்டப்படுவானுங்க.
நான் சொல்லுவேன்.
சரி சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அவனும் சந்தோஷத்துக்கு எடுத்துருங்க.
டேய் என்னடா நின்றுட்டே இருக்கியே, போகணுமா எப்படி?
போவாண்டா போவோம். தங்கச்சி சில டவுட்டு கேட்டு இருந்தா சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமாடா போவோம் வாங்க, நேரம் ஆயிட்டு.
தெளிவாக சொல்லுங்கள், எங்கே போகணும்?
சரி, நம்ம வீட்டுக்கே போவோம்.
சரி, நீங்களாக தான் சந்தோஷமாக வரீங்களா, இல்லை நான் சொன்னேன்னு முடிவு எடுத்தீங்களா?
மாமா மரியாதை முக்கியம் இல்லை.
சரி போமா.
ம் போவோம்.
எல்லாம் எடுத்தாச்சா? புக்ஸ் எல்லாம், சார்ஜர், மொபைல் சார்ஜர், அப்புறம் வாங்கினீங்களே புதுசாக திங்ஸு, அது
எனக்கு திங்ஸ் எல்லாம் ஒன்றும் வேண்டாம், அது எங்கேயே இருக்கட்டும். புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன்.
கேட்காத, இங்கே வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் பிறகு வாங்கிக்கலாமே.
இல்லை, ஊருக்கு கொண்டு போக தான் வாங்கினேன், ஆனால் எனக்கு வேண்டாம். அதை பவி யூஸ் பண்ணிக்குவா, பவிட்ட கொடுத்துருங்க.
சரி, அப்போ கொண்டு போகலையா?
நான் சொல்லிட்டல, எனக்கு வேண்டாம்.
அப்புறம் எதுக்கு வாங்குனீங்க?
அது பேசுவீங்கன்னு கூட்டிகிட்டு போனேன் பஜாருக்கு, பொருள் வாங்கலான்னு. பேசலாம்.
அதனால் அது இங்கேயே இருக்கட்டுமா?
ஆமாம், எனக்கு தேவையானதை நான் ஊரில் போய் வாங்கிக்கிறேன். அப்பாட்ட சொன்னால் வாங்கி தரும்.
இதுவும் நல்ல மரியாதை தான் எனக்கு. வாங்கி கொடுத்துருக்கேன், இங்கே வச்சுட்டு போயிட்டு அங்கே உங்கள் அப்பாட்ட வாங்கிக்குவீங்க. அப்புறம் எதுக்கு கேட்கணும், எதுக்கு நான் வாங்கி தரணும்?
இல்லை, நான் சொல்லி பார்த்தேன். அப்படி சொன்னாலாச்சும் பேசுவீங்க, திட்டுவீங்கன்னு.
என்ன முயற்சி பண்ணாலும் நடக்காது. அதை நான் தான் முடிவு பண்ணணும்.
அதைத்தான் சொல்லுதேன், முடிவு பண்ணுங்கன்னு.
இப்போ தான் சொன்னீங்க நீங்களாம் வந்து பேசினாலும் நான் பேசவே மாட்டேன்னு. இப்போ எதுக்கு இவ்வளோ கெஞ்சல்?
சரி, நான் பேச மாட்டேன்.
சரி கிளம்புவோமா?
ம்.
விடுறதுக்கு வரேன்ல கூட, வேற என்ன?
எத்தனை நாள் இருப்பீங்க?
நைட்டே கிளம்பிடுவேன்.
ம் சரி.
மாற மண்டை மறுநாள் அவங்க வந்து விடுதாங்க வீட்டில். சரின்னு மண்டை ஆட்டிட்டு இப்போ நைட்டு கிளம்பிடணுன்னா சரிங்க. யோசிச்சிடாத, பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேன், யோசிக்கல ஒரு. சரி வாடா டேய் போகலாம், வண்டி எடுடா.
நான் இனிமேல் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன் பேசுங்கன்னு சொல்லி, சரிங்களா? பேசணும்னு தோணுச்சுன்னா பேசுங்க, இல்லைன்னா பேசாமல் இருக்கணும்னா இருங்க. என்னால் பேசாமல் இருக்க முடியலலாம், அதான் உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்ருக்கேன்.
இல்லை இனிமேல் பேச மாட்டேன்னு சொல்கிறீங்க, அப்போ பேசாமல் இருந்துருவீங்களா இனிமேல்?
எனக்கும் முடியாது, நான் ட்ரை பண்ணுறேன், இருந்துக்கிறேன்.
சரி.
தம்பி வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? தம்பி எப்படிம்மா இருக்கேன்? நந்தினி எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? பாலா எப்படிம்மா இருக்கான்? நல்லா இருக்காங்க அத்தை. டேய் வாங்கடா, எப்படி இருக்கீங்க? நந்தினி எப்படி இருக்க? பவி எப்படி இருக்க? தம்பி எப்படி இருக்கான்?
பார்த்தா தெரியலையே, நாங்கள் நல்லா தான் இருக்கோம். எப்படி இருக்கேன் மச்சனுங்க?
மச்சான் தூங்கிட்டு இருக்கிறா.
நல்லா இருக்கேன் அக்கா, நீ எப்படி இருக்கேன்? மச்சான் எப்படி இருக்கேன்? மகேஷுங்க?
மகேஷ் தூங்கிட்டு இருக்காடி, நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எனக்கு நான் நல்லா இருக்கேன் பவி.
ஏக்கா பிரியலையா அக்கா வேங்க?
வந்துட்டேன்டி. எப்படி இருக்க? ஏய் பவி எப்படி இருக்கேன்? எங்களுக்கு என்ன, நாங்கள் நல்லா தான் இருக்கோம். என்ன எப்படி இருக்கேன்?
இப்போவாச்சும் கண்ணு தெரிஞ்சுதான்.
அண்ணா நீ வந்திருக்கியா? சொல்லவே இல்லை வரேன்னு. எப்படி இருக்கண்ணா?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். மைனி தெரியாதா? மைனி சொல்லவே இல்லை.
தெரியாது தெரியாது.
மைனி மைனி இங்கே வாங்க. இந்த வந்துட்டேன் பிரியா. நந்தினி போய் வந்துட்டாங்களா? இந்த வரேன் ஒரு நிமிஷம். வந்துட்டாங்க, சீக்கிரம் வந்து பாருங்க. இந்த வரேன்டி. ஏன் நந்தினி வா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சரி எப்படி இருக்கேன்? நான் நல்லா இருக்கேன். மச்சான் எப்படி இருக்குன்னு கேளுங்க. என்னங்க
மெல்ல மெல்ல பொறுமை.
எப்படி இருக்கீங்க? என்ன சொல்லவே இல்லை நீங்கள் வரீங்கன்னு.
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? எதுக்கு இவ்வளோ வேகம்?
நீங்கள் ஏன் என்கிட்ட சொல்லலை நீங்கள் வரீங்கன்னு?
சும்மா தான்.
நான் பாலா மச்சான் தான் வந்துருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் நிற்காங்கன்னு.
சரி சரி.
மச்சான் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். மணி எப்படி இருக்கேன்?
நான் நல்லா இருக்கேன் மச்சான். பாலா மச்சான் எப்படி இருக்கு?
நல்லா இருக்காம்மா.
சரி தம்பி போய் குளிச்சுட்டு வாங்க. பவிநந்தினி போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்குங்க.
டேய் மனோ போ, போய் குளிச்சுட்டு வா. சாப்பிட்டுட்டு போய் அப்புறம் பேசணும் சமையல் உட்காந்து.
சரிடா போ, நீங்களும் போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடுவோம்.
நாங்கள் வர்றோம்டா, நீ சாப்பிடுங்க. நாங்கள் குளிச்சுட்டு வர நேரம் ஆகும்.
சீன் போடாத எருமை மாடு, போ குளிச்சுட்டு கூப்பிடு, நான் வரேன். நான் குளிச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
சரி சாமியை கூப்பிட்டு போ.
சரி சாமியா வா.
ம் வாங்க. பவி நந்தினி நீங்கள் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுங்க, அப்புறம் நான் பேசுகிறேன்னு உங்கள்கிட்ட.
சரிங்கக்கா, அண்ணன்ட்டு பேசுங்க, பிறகு பேசுவோம். இங்கே தானே இருப்பேன், பிறகு பேசிக்கலாம்.
ம் சரிடி.
பவி போம்மா, ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, போடு. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணுமா?
ம் சரிங்க மச்சான்.
சரி போ. ஏக்கா போ, சாப்பாடு எடுத்து வை, வருவாங்க குளிச்சுட்டு. ஏக்கா ஒரு காஃபி போட்டு வாக்கா.
குளிச்சுட்டு குடிக்க போறியா இப்போ வேணுமா?
இப்போ வேணும், நீ போட்டு பிரியாட்ட கொடுத்து விடு ரூமுக்கு.
ம் சரிடி. பவி நந்தினி உங்களுக்கு வேணுமாண்ணா? பவி நான் பிற வந்து குடிச்சுக்கிறேன்.
அக்கா நானும் பிறகு வந்து குடிச்சுக்கிறேன்.
ஏக்கா அப்புறம் நந்தினி வேலை செய்ய சொல்லிட்டு இருக்காத, படிச்ச முடித்துட்டையும் அவள் படிக்கலை, படிக்கட்டும்.
பவி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் மினி. சரிடா. சரி பவி வா. ஏய் நந்தினி
சொல்லு பிரியா. என்ன?
என்ன அண்ணனுக்கு உனக்கு சண்டையா?
இல்லையே, ஏன் அப்படி கேட்க?
போய் சொல்லாதடி, பார்த்தாலே தெரியுது.
ஏக்குடி அப்படி கேட்க?
நீ முதல்ல உண்மையை சொல்லு, அதுக்கப்புறம் நான் சொல்லுவேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லடி, விடு.
ஒன்றும் இல்லைன்னா ஏக்கு இங்கே நிற்க?
வேறு எங்கடி நிற்கணும்?
ம் உனக்கு தெரியாதோ? தெரியாத மாதிரி நடிக்க தானே? அண்ணங்கிட்ட பேசுகிறதா இருந்தால் நீ அண்ணனை விட்டு இவ்வளோ தூரம் தள்ளி வந்து இங்கே நிற்க மாட்டே, புரியுதா? நீ எப்போதும் அண்ணன் கூட தான் நிற்பேன். ஏற்கனவே எனக்கு இந்த டவுட் இருந்தது, இப்போ கன்ஃபார்மே ஆகிட்டு.
எதுக்குடி?
அண்ணன் எதனாலும் உன்ட்ட தானே கேட்பான், நீ தானே எடுத்துகிட்டு போய் குடிப்பேன். இப்போ அவன் அக்காட்ட காட்டுறது காணாத நீ என்னைய தூக்கிட்டு வர சொல்லலாம்.
அது நானும் இப்போ மாமா கூட ஊருக்கு வந்திருக்கேனாடி, அதான் டயர்டாக இருப்பேன்னு நினச்சி அப்படி சொல்லியிருக்கோம், அக்காட்ட கேட்டிருக்கோம்.
ஆமாம், உன்னை பற்றியும் தெரியும், அண்ணனை பற்றியும் நல்லா தெரியும், புரியுதா?
போடி, மாமா என்கிட்ட பேச மாட்டேக்கு, பத்து நாள் ஆகிட்டு பேசாமல் இருந்துக்கிடவே இருந்துக்கிடாது, பேசவே மாட்டேக்கு. நானாக பேசுகிறேன், டெய்லி பேசவே மாட்டேக்கு.
அட லூசு, என்னடி சொல்கிற? அண்ணன் உன்ட்ட பேசாமல் இருக்க மாட்டானே, எப்படி பத்து நாளாக இருக்கான்? இத்தனை நாள் ஏன்டி சொல்ல?
அது நான் மாமா கூட இருக்கேன்டா, நான் மாமாட்ட பேசுகிறேன்டா. அத்தனை நாளாக மாமா இருக்குது, நான் எது கொடுத்தாலும் சாப்பிடாது, அதனால் என்கிட்ட கேட்கல. அத்தைகிட்ட ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தாங்களா, விளாட்டுக்கு நான் அந்தால பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அத்தனையும் பத்து நாளாக பேசலை, பேச மாட்டேன்.
அப்போ அதுக்கு தான் அண்ணன் பேசாமல் இருக்கணா?
அதுக்கு இல்லை, அது அன்னைக்கு நீ பேசிருக்கும்போது நான் சொன்னேன்ல மாமாவனை சத்தம் படிச்சு நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? அத்து மாமா ஏதாச்சும் பேசிகிட்டு இருக்கோன்னு டென்ஷன் எடுக்காதுன்னு சொன்னாலாம். அத்தான் மாமா என்ன ஒரே திட்டு, நீ இப்படி சொல்லிகிட்டு இருக்க, மரியாதையே இல்லை, நீ இப்படி பேசணுன்னு இப்படி சொல்லி கொடுத்துட்டோன்னா அவ எல்லோரும் என்னை எப்படி மதிப்பாங்கன்னு, அதனால் நீ இப்போ சரியாகவே நடந்துக்க மாட்டேக்க அப்படின்னு பேசாது.
லூஸு. அண்ணன் மேலே எனக்கு மரியாதை இருக்குது. அண்ணன் என்னை திட்டினாலும் சரி, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் அண்ணன் மேலே மரியாதை வச்சுருக்கேன். லூஸ். அண்ணன் என்ன நினச்சிட்டு இருக்கான்? நீ சொன்னோடனே நான் அண்ணன் மேலே மரியாதை வைக்க மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கானா? அதெல்லாம் இதுக்கு முன்னாடி அண்ணன் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருந்தானோ அதே மரியாதையோட தான் இப்போல்லாம் எப்போதும் இருப்பேன்.
நான் சொன்னதுக்கு தான் கோவம் மாமாவுக்கு.
சொல்ல வேண்டியதானே? நான் வேணா பேசிட்டானாடா, பேச சொல்ல சொல்லிட்டா?
வேணாண்டி, இதுக்கு வேறு மாமா ரொம்ப திட்டும், பேசாமல் அமைதியா இரு நீ.
சரி, ஊருக்கு தான் வந்துட்டான்ல, இங்கே எல்லாரும் முன்னாடி எப்படி பேசாமல் இருப்பான்? பேசுவான், டென்ஷன் எடுக்காத.
பேசினா நான் பேசுகிறதா இல்லை இனிமே மாமாட்ட. பத்து நாள் எத்தனை தடவை நான் கெஞ்சிருக்கேன்டி, பேசவே இல்லை. எது கொண்டு கொடுத்தாலும் வாங்க மாட்டேன்ட்டு, பேசவே மாட்டேன்ட்டு. பேசாமல் இருக்கட்டும், நான் இனிமேல் பேச மாட்டேனே. இவ்வளோ நாள் குழந்தையிட்ட தானே வாங்கி சாப்பிட்டாங்க, அப்படியே சாப்பிடட்டும். இல்லைன்னா எத்தனை பேர் இருக்கீங்களா வாங்கி சாப்பிடுவாங்க.
சரி போ, போய் குளிச்சுட்டு வா, சாப்பிடு, பிற பேசுவோம்.
ம் சரிடி, பிற வாரேன்.
சரி போ, அதுக்கு வேறு திட்ட போகிறோம். தம்பி போடி, போய் குளிச்சுட்டு வா.
சரி பிரியா, நான் குளிச்சுட்டு வாரேன்.
ஐயா தம்பி பேச மாட்டேக்காதம்மா.
விடுங்கம்மா, பேசுவா. எங்கே போகிறான்? இங்கே தானே இருக்கான்.
ஏன் தம்பி நீயும் பேச மாட்டியா?
நானும் பேச மாட்டேன்.
ஏம்மா சும்மாவே வைங்க, நான் பேசுனேன்னு வருத்தப்படுவானாமோ, நீயும் பேசாமல் இருக்க ரொம்ப கஷ்டப்படுவோம்மா. பேசு.
ஃபஸ்ட்டு பாடட்டும் நல்லா. சொன்னா கேட்க மாட்டேக்காம்மா. சாரி சரி மண்டையாட்டிட்டு திருப்பி அதே தப்பு தான் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி பேசியா.
சரிம்மா பேசுகிறேன். பிரியா போ, போய் காஃபி எடுத்துட்டு வாக்கா போட்டிருப்பா.
ஆ சரி, நேற்று வரேன்.
காலேஜ் போகணும்ல?
ஆமாம் நான் போகணும்.
சரி கிளம்பு, நான் கொண்டு விட்டு வரேன்.
என்ன நீ தூங்கலையா?
இல்லை கொண்டு விட்டுட்டு வந்து தூங்கிறேன்.
ம் சரிண்ணா.
இல்லை காலேஜில் கொண்டு விட்டுட்டு நான் வீட்டுக்கு போகிறேன் மாமா பார்க்க. வரியா? பத்தியலாமா? கொழுப்பு கொஞ்சம் நெஞ்சம் கொழுப்பாக வச்சுருக்கு. கேட்டுட்டு இருக்கேன், வாரேன் வரலன்னு ஏதாட்டும் பதில் சொல்லிட்டு போகிறான் பேரு, அது பாட்டு போகுது.
சரி போம்மா, சமாதானப்படுத்தி போ. இத்தனை நாள் பேசாமல் இருக்கேன், ஏன்டி சொல்லாமல் இருந்திருக்கேன்?
ஏம்மா நான் தாம்மா பேசலாம், அவன் என்கிட்ட பேசுவான்.
இப்போ ஏன் இப்போ பேசாமல் போகிறேன்?
அது இத்தனை நாளாக பேசலையாம்மா, ஊர் கூட்டு வந்திருக்கலாம். பேசுவீங்களான்னு கேட்டால் பேச மாட்டேன்னு சொன்னாலும் அதான் இனிமே அவள் பேச மாட்டான்.
ஏம்மா இப்படி பண்ணுத நீ?
விடுங்கம்மா, அவளாலாம் இருக்க முடியாது. அவளுக்கு வேற இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, தானாக என்கிட்ட வந்து நிற்பான்.
சரி பேசு, ஏன் பேசாட்ட கூட நீ போய் பேசு. சந்தோஷமாக வச்சுக்கம்மா அவளை.
அம்மா ஏம்மா சந்தோஷமாக பார்த்துக்கிறேன், எனக்கு டென்ஷன் எடுக்காதீங்க. அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. அவளை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். சரி போவாங்கம்மா, கொஞ்ச நேரம் பாடுங்க போங்க. என்னை பாரு, இங்கே பாருன்னு அப்போதே கேட்டோம்ல, வெளியே வச்சு பிள்ளைகளை கொண்டு விட்டுட்டு நான் மாமா பார்க்க போகிறேன்னு வாரின்னு கேட்டேன்ல. இன்னும் வாரேன்னு சொல்லணும், இல்லைன்னா வரலன்னு சொல்லணும். உன் பாட்டுக்கு வந்தால் என்ன அர்த்தம்? இப்போ சொல்லு, நான் பிள்ளைகளை கொண்டு விட்டுட்டு வீட்டுக்கு போகிறேன், வரியா? வாரம் வரலன்னு ஏதாச்சும் சொல்ல பதில வாயை திறந்து. ஓன்ட்டு தானே கேட்டிருக்கேன், என்னை பார்த்தா எப்படி தருது? பதில் சொல்லு. அங்கே வச்சு அங்கே விட்டுட்டு வாங்கன்னா இப்போ ஒன்றும் சொல்ல மாட்டேன். சரி வா கிளம்பு, போயிட்டு வர வேண்டியது. பதில் சொல்ல போய் அந்த சப்புன்னு வைக்க வரேன்டு.
அடுத்தவங்க பதில் சொல்லலைன்னா எவ்வளோ கோவம் வருது. அப்போ நம்ம அடுத்த ஆட்கள் கேட்கும்போது பதில் சொல்லணும்ல. அடுத்த ஆட்களுக்கு அப்போ நல்லா இருக்குமோ?
ஓ அப்போ நான் பேசாமல் இத்தனை நாள் இருந்தேன் பதில் சொல்லலைங்கிறதுக்காக நீ இப்போ பேசாமல் இருக்கியா?
சரி என்ன பண்ணணும்?
வாரி என்ன?
எங்கள் வீடு தானே, எனக்கு வழி தெரியும். பிறகு போய்க்கிறேன்.
உங்கள் வீடு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, வா.
நான் வரல.
சரி அப்புறம் பிள்ளைகளை கொண்டு விட்டுட்டு வரேன், நீ ரெடியாக இருக்கியா? அப்புறம் கூப்பிட்டு போகிறேன்.
நான் யார் கூடயும் வரல, நான் தனியாக போய்க்குவேன்.
தனியாக போறியா?
பழைய நந்தினி யார் கூடயும் வந்துட்டா யார் கூடயும் போனா? இல்லை இல்லை, தனியாக தானே வந்துட்டு தனியாக தானே போனா.
ஓ பழைய நந்தினியா? பழைய நந்தினிக்கு ஏன் ரூமில் என்ன வேலை?
தப்பு தான். அதுக்கு தான் சொன்னேன், நான் அத்தை ரூமுக்காச்சும் பெரிய ரூமுக்காச்சும் போகிறேன்னு. இங்கே இருந்தால் தான் மரியாதைன்னாங்க. நான் தான் வந்தேன். சரி நான் பழைய நந்தினியாகவே இருக்கேன்.
அப்படியா? பழைய நந்தினி என்னமே
ம் அப்படி இருந்தால் தானே எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
எல்லாத்துக்குமா? யாருக்கெல்லாம்?
எங்கள் அப்பாவோட தங்கச்சிக்கு.
அப்பாவோட தங்கச்சிக்கு மட்டும் தானா?
எனக்கு தெரியாது வேறு யாருக்கெல்லாம் பிடிக்கும், அவங்க தானே சொன்னாங்க.
உனக்கு தெரியாது, வேறு யாரும் ஒன்றும் சொல்லலை.
தயவுசெய்து என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க. கேட்டால் அதுக்கு பதில் சொல்லணும்ல, சொல்லாமல் இருக்க முடியாது. கேட்காம இருந்தால் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல. பழைய நந்தினியாகவே இருந்துக்கிறேன், அதான் எனக்கு ரொம்ப நல்லது.
சரி பழைய நந்தினியே இரு. பழைய நந்தினி யாரு கொண்டு விடுவா வீட்டில்? ஆ
அது பொங்கலோட ஒரு பத்து நாள், அதுக்கப்புறம் அண்ணன் கல்யாணத்தோட அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள், கிட்டத்தட்ட ஒரு மாதம் தானே. அதுக்கு முன்னாடி தனியாக தானே வந்து தனியாக தானே போயிட்டு இருந்தேன். நான் அப்படியே இருந்துக்கிறேன். நான் டுவெல்த்தில் எப்படி இருந்தேனோ அப்படியே இருந்துக்கிறேன். எதுவுமே வேண்டாம்.
எதுவுமே வேண்டாமா இல்லை யாருமே வேண்டாமா?
ஏன்னா
பிரியா கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேனே, போம்மா.
சரி சரி வரேன். சுனில பைக்கை வெளியே எடுத்துவிட சொல்லு.
ஆ சரிண்ணா.
பதில் சொல்லு.
எப்போவுமே உங்களுக்கு தொந்தரவு இருக்காது, பேச சொல்லு.
போயிட்டு வந்து கவனிச்சுக்கிறேன். விட்டுட்டு இங்கே தான் வருவேன், வந்து பார்த்துக்கிறேன்.